இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பழைய ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுப்பாரு. ஸோ அவர் கொஞ்ச நாள் கழிச்சு நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு, எனக்கு ஒரு அர்ஜென்ட்டு ஒரு அமௌண்ட்டு கொடுங்க, நீங்கள் உங்கள் யூபிஐலேருந்து அனுப்புங்கன்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு பர்சன் வந்து என்கிட்ட வந்து உங்கள்கிட்ட யூபிஐ இருந்தால் எனக்கு ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை அனுப்புங்க, எனக்கு யூபிஐ லிமிட் முடிஞ்சிருச்சு, நான் நாளைக்கு காலையில் உங்களுக்கு போட்டுறேன் அப்படின்னாரு. நான் யூபிஐ இல்லைன்னு பிறகு நெட் பேங்கிங் இருக்கா அப்படின்னாரு. நெட் பேங்கிங் இல்லைன்னொடனே உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து எனக்கு கொஞ்சம் அனுப்புங்க, எனக்கு ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா அர்ஜென்ட்டு, நாளைக்கு காலையில் உங்களுக்கு திருப்பி பண்ணிடுறேன். அந்த மாதிரி இந்த நாக் நாகேஷன் டாக்டர் நாகேஷ்னு சொல்லிவிட்டு இந்த நம்பரை கொடுத்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா பேமெண்ட் போட சொன்னார். ஸோ நான் எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். அவர் இந்த மாதிரி பேமெண்ட் வாங்குற நிலமையில இல்லை, நல்ல ஒரு ப்ரொஃபைலில் இருக்கார். ஸோ கண்டிப்பாக அவருக்கு அவர் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஸோ இதை பற்றி நான் ஆல்ரெடி கேள்விப்பட்டதுனால அவேர்னஸாக இருந்து அவருக்கு பேமெண்ட் போடலை. ஜஸ்ட் அவருக்கு அவர்கிட்ட இருந்து என்ன வருதுன்னு சொல்லிவிட்டு நான் அவர்கிட்ட ஒரு சும்மா ஒரு பே பேச்சை போட்டுட்டு இருந்தேன். ஸோ அவர்கிட்ட நான் என்ன பண்ணேன், நான் பணம் போடுறேன், என்னோடய கம்பெனி அக்கௌண்ட்லேருந்து போடுறேன், நீங்கள் ஒரு ஐநூறுரூவா அனுப்புங்க அப்படின்னு கேட்டேன். ஐநூறுரூபா அனுப்பணுன்னு ரொம்ப யோசிச்சார். எதுக்குன்னு கே ஒய் ரீசன்லாம் கேட்டார். கேட்டுட்டு, இல்லை நான் இதை வந்து என்னோடய கம்பெனி அக்கௌண்ட்டு, நீங்கள் ஐநூறுரூவா போட்டிங்கன்னா நீங்கள் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டிருக்கீங்க, பதினஞ்சாயிரரூவா ரிட்டர்ன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சொன்னேன். அவர் அதுக்கு வந்து அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் பேச்சை கீச்சை போட்டுட்டு அப்புறம் நான் வந்து அவருக்கு டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது பிளாக் பண்ணிட்டு போயிட்டார். ஸோ பி அவேர், இந்த மாதிரி பழைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்து பணம் கேட்டால் தயவுசெய்து உங்களுக்கு பணம் இருந்தாலும் கொடுக்க மனசு இருந்தாலும் தயவுசெய்து அவரை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போடுங்க. ஸோ நான் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் கன்ஃபார்ம் பண்ணேன், அவர் இல்லை இது என்னோடய ஃபேஸ்புக் நான் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டிங்கன்னா அப்புறம் போலீஸு கேஸுன்னு சொல்லி நீங்கள் தான் சுற்றணும், உங்கள் மன உளைச்சல் ஆகும். தயவுசெய்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. தயவுசெய்து பணத்தை இழக்காதீங்க. பணம் சம்பாதிக்கிறது இன்றைக்கி நிலைமைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, ஷேர் பண்ணுங்கள்.